குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அவன் பேழையை உண்டு பண்ணும் பொழுது அவன் நீதியை பிரசங்கித்தான். வேதம் சொல்லுகிறது, 1 பேதுருவில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் சொல்ல உலகத்தை அழிக்க போறேன், இங்க ரொம்ப அக்கிரமம் பாவம் பெருகி இருக்கு, அவங்கவங்க தன்னுடைய வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறாங்க, தேவ பயம் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்ல நோவை பார்த்து, நோவாவே நீ நீதியை பிரசங்கி. நீதி என்றால் என்ன? உண்மையை பிரசங்கிப்பா, தேவன் பரிசுத்தர் என்று சொல், அவர் பாவம் இல்லாதவர், அவர் நல்லவர் வல்லவர், உண்மையை பிரசங்கம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டார். நோவா என்ன பண்ணார் தெரியுங்களா? பேழையை உண்டாக்கும் பொழுதே ஒவ்வொரு நாளும் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். ஒருத்தனை கேட்கல. என்ன எங்களுக்கு தெரியாதா நீதி? எங்களுக்கு ஒரு நீதி இருக்கு, நாங்க ஒழுங்கா தான் இருக்கிறோம், நாங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படி சொல்லி கொண்டிருக்கிறார் என் ஆத்துமாவே. பாருங்க, நோவா பிரசங்கித்து 8 பேர் தான் காக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. பேழைக்குள் காக்கப்பட்டவர்கள் தன் குடும்பத்தை